வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. So இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, All 19 அப்படின்னா என்ன, இதில் என்னென்ன சத்துக்கள் அடங்கியிருக்கு, எந்தெந்த தாவரங்களுக்கு எவ்வளோ All 19 கொடுக்கலாம், All 19ல என்னென்ன டைப் ஆஃப் ஃபெர்டிலைசர் இருக்கு, அடியில் போடுறது எவ்வளவு, மேலே போடுறது எவ்வளவு, எந்தெந்த பயிர்களுக்கு எவ்வளோ கிராமில் கொடுக்கணும், எந்தெந்த நாட்களில் எவ்வளோ கொடுக்கணும், எந்த பயிர்களுக்கு போடக்கூடாது, எந்த பயிர்களுக்கு போடலாம், இதை பற்றின முழு டீட்டெயில் தான் வந்து All 19 பற்றின டாப் டு பாட்டம் தான் இன்னைக்கு யூடியூப் விவசாயி ரிவ்யூவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் விவசாயியா இருக்கீங்க, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த யூடியூப் விவசாயியோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து நிறைய வீடியோக்களை போடும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு சௌகரியமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome back to this viewers, welcome to YouTube vivasayi channel. So இன்னைக்கு இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, All 19 அப்படிங்கிற water soluble Fertilizer பத்தி பார்க்க போறோம். ஸோ ஃபெர்டிலைசர்ல வந்து நிறைய டைப் ஆஃப் ஃபெர்டிலைசர் இருக்கு. ஸ்பாட் அப்ளிகேஷன், மைக்ரோநியூட்ரியன்ட் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா All 19 அப்படிங்கிறது NPK அப்படிங்கிற மூணு இதில் கலந்துருக்கு. NPK அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நைட்ரஜன், பாஸ்பரஸ் அண்ட் பொட்டாஸ் அப்படிங்கிறது. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது மூணு கலந்தது தான் இந்த NPK. இதுதான் வந்து இந்த All 19 அப்படி கொடுத்துருக்குது. இங்க 17, 18, 19 கூட இருக்கலாம். அப்படின்னா நைட்ரஜன் 17 இருக்கு, பாஸ்பரஸ் 17 இருக்கு, 18 இருக்கு, பொட்டாஸ் 19 இருக்கு. அர்த்தம். இங்க மூணுமே 19 அப்படிங்கிறதுனால நைட்ரஜன் 19%, பாஸ்பரஸ் 19%, பொட்டாஸ் 19%. இந்த கலர் பாத்தீங்க அப்படின்னா பிங்கிஷ் கலர்ல, பஞ்சு மிட்டாய் கலர்ல இருக்கும். தண்ணியில கரைச்சிங்க அப்படின்னா தண்ணி கூட பிங்க் கலரா கன்வெர்ட் ஆகும். ஓகே, ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளவு வரைக்கும் இதை கொடுக்கலாம், ஒரு டேங்குக்கு எவ்வளவு கொடுக்கலாம், ஒரு லிட்டர் தண்ணிக்கு அதிகபட்சம் 3 கிராம்ல இருந்து 5 கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். ஓகே, எந்தெந்த ஸ்டேஜை கொடுக்கணும், ஒரு தாவரம் பூக்கிற ஸ்டேஜுக்கு முன்னாடி வரைக்கும், எந்த தாவரமா இருந்தாலும் சரி பூ வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அல்லது 45 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு தாவரத்திற்கு 25 கிராம்ல இருந்து 30 கிராம் கொடுக்கலாம். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு, ஒரு டேங்குக்கு சொல்றேங்க, ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 to 3 gram வரைக்கும் அதிகபட்சமாக கொடுக்கலாம். ஓகே, இதனால என்னென்ன தாவரங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும்? ஒன்றும் இல்லைங்க, நீங்க ஒரு மூட்டை பொட்டாசு, ஒரு மூட்டை காம்ப்ளெக்ஸ் ஃபெர்டிலைசர், அதாவது கலப்பு காம்ப்ளெக்ஸ் சொல்றோம் இல்லையா, கலப்புரங்கள் 13 0 45 இருக்கட்டும், இல்லை வந்து 20 20 0 13 இருக்கட்டும், கலப்புறங்கன்னு சொல்லி நீங்க போடுற தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணுத்துக்கான சத்து என்னவோ அடியில் நீங்க 2 மூட்டை உரம் போடுறதுக்கு பதிலாக மேலே ஒரு கிலோவை நீங்க ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா இலைவெளி ஊட்டமா போகும் பொழுது ஒரு தாவரத்திற்கு கீழே உரம் போட்டு அது கரைஞ்சு தாவரம் எடுத்து வேர் கொஞ்சம் எடுத்து இலை வழியா மேலே கலந்து நுனி இலைக்கு போய் சேர்றதுக்கு லீஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 100% போட்டால் அங்கே 40% தான் போய் சேரும். ஆனால் இலைவெளி ஊட்டமா நீரில் கரையக்கூடிய உரங்களை, இது வந்து water soluble Fertilizer. நார்மல் ஃபெர்டிலைசருக்கும் இந்த ஃபெர்டிலைசருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. நார்மலா இருக்கக்கூடிய உரங்களை வந்து ட்ரிப்பில் கரையாது, ப்ளஸ் வந்து தண்ணியில் கரையாது, டைம் எடுக்கும். ஊற வச்சு நல்லா கசக்கி விட்டு நிறைய ட்ரை பண்ணணும் நம்ம. இதில் ஈஸியாக நீரில் கரையக்கூடிய உரங்கள். இது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 150 ரூபாலேருந்து 180 ரூபா வரைக்கும், இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு 200 ரூபா வரைக்கும் கூட நல்ல கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு. இது ஒரு கிலோ இது வாங்குனீங்க அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு 2 டைம் வந்து நீங்க தாராளமாக வந்து மேலே ஃபோலியா ஸ்ப்ரே கொடுக்கலாம். என்ன வேணா மாதிரி பயிர்கள் கொடுக்கலாம், காய்கறி பயிர்கள் கொடுக்கலாம், பூ பயிர்கள் கொடுக்கலாம், அடுத்து பார்த்தீங்கன்னா கொடி வகை பயிர்கள் கொடுக்கலாம், ஒரு நெல், கரும்பு, வாழை எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இதை எந்தெந்த ஸ்டேஜில் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NPK இந்த ஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாவரத்தோட பூக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் இதை தாராளமாக கொடுக்கலாம். இதில் பொட்டாசியம் கலந்துக்கிறதுனால டில் லாஸ்ட் வரைக்கும் மேலே கொடுக்கலாம். ஆனால் நாங்கள் என்ன பரிந்துரை பண்ணுறோம் அப்படின்னா இந்த NPK கலந்த கலவையை வந்து பூ வகை தாவரங்களாக இருந்ததுன்னா 30 கிராம் அதிகபட்சம் 40 கிராம் வரைக்கும் ஒரு டேங்குக்கு நம்ம பரிந்துரை பண்ணுறோம். 14 லிட்டர் டேங்காக இருந்தால் நீங்கள் 50 கிராம் வரைக்கும் கூட போகலாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு டேங்குக்கு 100 கிராம் வரைக்கும் போட்டு அடிக்கிறாங்க. அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 10 கிராம் வரைக்கும் போட்டு அடிக்கிறாங்க. அப்படி அடிக்கக்கூடாது. நீங்கள் தனியாக அடிக்கிற மாதிரி இருந்தால் ஓகே, கூட வந்து வேற ஏதாவது டானிக் சேர்க்கும் பொழுது கூட வேற ஏதாவது உப்புகள், அதாவது 13 45 இல்லை 0 0 50 வேற ஏதாவது எம்என் மிக்சரு இந்த மாதிரி சேர்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கம்பல்சரி வந்து ஸ்காட்சிங் எஃபெக்ட், பயிர் வந்து கருகி போறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது அதிகப்படியாக உண்டுங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கூட வேற ஏதாவது இது கூட ஆன்லைன் கூட வேற ஏதாவது டானிக் சேர்த்து அடிக்கலாமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். கண்டிப்பா நீங்க ஆன்லைன் கூட டானிக் ஏதாவது சேர்த்து அடிக்கலாம். அப்படி அடிக்கும் பொழுது இதோட அளவு 20 கிராம்ல இருந்து அதிகபட்சம் 30 கிராம் மேல போகக்கூடாது அப்படிங்கிறது தான் கரெக்ட். இதுல அடுத்து ஒரு எம்என் மிக்சர் போட்டீங்கன்னா அது ஒரு 20 கிராம் போடலாம். ஓகே, அடுத்து 13 45 போட்டால் அது ஒரு 30 கிராம் போடலாம். 2-3 உரங்கள் கலக்கும் பொழுது அதிகப்படியாக 3 உப்புகளுக்கு மேல 3 சால்ட்டுக்கு மேல கலக்கக்கூடாது. 13 45 ஆல் 19 கூட வந்து பார்த்தீங்கன்னா 1 0 0 50 இல்லை சிஎன் எம்என் மிக்சர் இல்லை சிஎன், இந்த இதுல 3 உரங்களுக்கு மேல கலக்கக்கூடாது. அப்படி கலக்கும் பொழுது 2-3 டானிக் கலக்கும் பொழுது அதிகபட்சம் 10 லிட்டர் தண்ணிக்கு 30 கிராமுக்கு மேல எதையுமே போடக்கூடாது. சிஎனும் போடக்கூடாது, எம்என் மிக்சரும் போடக்கூடாது, ஆல் 19 போடக்கூடாது. உப்புக்களை 2-3 உப்புகளுக்கு மேல கலந்து போடக்கூடாது. அப்படி கலந்து போடும்போது ஒவ்வொன்றும் 20 கிராம் டு 30 கிராமுக்கு மேல போடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கணும். ஓகே, இது எந்த மாதிரி பயிர்களுக்கு போடக்கூடாது? எல்லா வகையான பயிர்களுக்குமே போடலாம், தேவையை பொறுத்து. ஏன்னா இதுல நைட்ரஜன் இருக்கு, பாஸ்பரஸ் இருக்கு, பொட்டாஸ் இருக்கு. சில இலைவழி தாவரங்களுக்கு இப்போ கீரைலாம் இருக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, கொத்தமல்லிலாம் இருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஆன்லைனோட தேவை வந்து பெருசா இருக்காது. நீங்க யூரியா கொடுத்தாலே போதும். அங்கெல்லாம் வந்து நானோ யூரியா அந்த மாதிரி இப்போ ரீசனாக வந்திருக்கு இல்லையா, அந்த மாதிரி நீங்க கரைச்சி போடலாம். சிலர் வந்து யூரியா கூட கரைச்சி மேலே ஸ்ப்ரே கொடுப்பாங்க. யூரியா நீங்க டேரக்டா கரைச்சி ஸ்ப்ரே கொடுக்கும்போது டக்குன்னு ஸ்கார்ச்சிங் எஃபெக்ட் வரும், தாவரம் டக்குன்னு கருகி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். யூரியாவை ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். நானோ யூரியா நீங்க அதுக்கு பதிலாக போயிடலாம். இங்க ஆன்லைன் மாதிரி உரங்களை வந்து நீங்க காய்கறி பயிர்கள், பூந்தோட்டங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுங்கிறது பெஸ்ட். கீரை வகை பயிர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் டோஸ் எக்ஸஸாக போனால் கூட கீரை வகை பயிர்களில் ஸ்கார்ச்சிங் எஃபெக்ட் வந்துடுது. இலை பூரா பார்த்தீங்கன்னா கருகி போய் தீஞ்சு போன மாதிரி வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை வந்து விவசாயிகளை புரிஞ்சு நடந்துக்கணும். இதுதான் இந்த ஆன்லைன் அப்படிங்கிற உரத்தை பற்றின செட்டப். இதுதான். இதுல 3 சத்து இருக்கு, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இருக்கு. ஒரு தாவர தேவையான அடிப்படை முதன்மை பேரூட்ட சத்துக்கள் 16 சத்துக்கள்ல முதன்மை பேரூட்ட சத்துக்களான NPK 3 கலந்துருக்கிறது தான் இதோட குணாதிசயம். இதுல அந்த இது வேற, அதை தவிர வேற எந்த வேலையும் பார்க்காது. காய் சைனிங் கொடுக்கறதோ அந்த மாதிரி எதுவும் பார்க்காது. தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து ஒரு தாவரத்துக்கு என்ன வகையான ஊட்டங்களை கொடுக்குமோ, என்ன வகையான செயல்முறைகளை செய்யுமோ அதை தவிர இது வேற எந்த வேலையும் செய்யாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மாதிரி இந்த ப்ராடக்ட் மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டை பற்றின ரிவ்யூ அப்படிங்கிறது யூடியூப் சேனல் இனி வரும் காலங்களில் வர ரெடியாக இருக்கு. நிறைய உரங்களை பற்றி, நிறைய மருந்துகளை பற்றி, நிறைய பூச்சி மருந்துகளை பற்றி, நிறைய நோய் மருந்துகளை பற்றி நிறைய ரிவ்யூ நம்ம கொடுக்க காத்திருக்கிறோம். மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.